அடுத்ததாக யஹ்யா என்ற சகோதரர் கேட்குறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு எண்பது தடவை ஸலவாத் ஓதினால் அவருடைய எண்பது வருட பாவங்கள் மன்னிக்கப்படும், எண்பது வருடங்கள் நின்று வணங்கிய நன்மை இருக்கும் அப்படிங்கிற செய்தி வருது. இது சரிதானா? இது சம்பந்தமான விளக்கம் தரவும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. இது மாதிரியான செய்தி ஹதீஸ் நூல்களில் இடம்பெற்று இருக்கிறது. மன் சல்ல அலைய யௌமல் ஜும்ஆத்தி, யார் என் மீது ஜும்மாவுடைய தினத்தில் சமானீன மர்ரா எண்பது தடவை ஸலவாத் சொல்கிறாரோ, குஃபிரத்துலஹு துனூபு சமானீன ஆமன், அவருடைய எண்பது வருட பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படிங்கிற கருத்துல ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இந்த செய்தி பலவீனமான செய்தியாக இருக்கிறது. மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை நாம் அமல்படுத்துவதாக இருந்தால் அது குர்ஆன்ல இருக்கணும், ஆதாரபூர்வமான நபிமொழிகள் இருக்கணும். அதைத்தான் நம்ம நம்பி ஏற்று செயல்படுத்த முடியும். அந்த வகையில் இந்த எண்பது வருடம் பாவங்கள் மன்னிக்கப்படும்னு வரக்கூடிய கருத்தில் வரக்கூடிய செய்தி பலவீனமான செய்தியாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வதில் அது மார்க்கம் நமக்கு ஆர்வமூட்டி அமல், மாற்று கருத்து இல்லை. அதற்கு பல நன்மைகளை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லித் தர்றாங்க, மாற்று கருத்து இல்லை. அல்லாஹுடைய அருளை நேரடியாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயலாக இந்த சலவாத்தை அல்லாஹ் நமக்கு அருள் புரிகிறான் என்ற வார்த்தையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லித்தர்றாங்க, மாற்று கருத்து இல்லை. அதற்கான ஆதாரங்களை எல்லாம் நம்ம ஹதீஸ் நூல்களில் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி திர்மிதியில மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரகிம அன்ஃபு ரஜுலின் துகிரத் ஐந்தஹு லம் யுஸல்லி அலைய, ஒருத்தவருக்கு என்னுடைய பெயர் கூறப்பட்டு நினைவு கூறப்பட்டு என் மீது சலவாத் சொல்லவில்லை என்றால் அவனுடைய மூக்கு மண்ணைக்கப்பட்டும் என்ற அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் அவங்க இந்த சலவாத் சொல்வதனுடைய அந்த அவசியத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி திர்மிதியில மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல் பஹீல் உள்ளதி மன் துகிர்து ஐந்தஹு லம் யுஸல்லி அலைய, யார் என் மீது சலவாத் சொல்லவில்லையோ அவர்தான் கஞ்சன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் நினைவு கூறப்படும் பொழுது அந்த சபையில ஒரு தடவையாவது நம்ம என்ன செஞ்சிருக்கணும், அவங்க மீது சலவாத் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை அப்படின்னா அது நமக்கு மறுமையில நட்டமாக இருக்கும். அதுதான் ஒரு கஞ்சன்லே மிக மோசமான கஞ்சன் என்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லக்கூடிய விஷயம். நபி அவர்கள் மீது சலவாத் சொல்வதனுடைய அவசியத்தை, நன்மையை நமக்கு வலியுறுத்துவதாக இருப்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, சல்லு அலைய, என் மீது சலவாத் சொல்லுங்கள். ஃப இன்னஹு மன் சல்ல அலைய சலாத்தன், யார் என் மீது ஒரு தடவை சலாத் சொல்கிறாரோ சலவாத் சொல்கிறாரோ, சல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரன், அல்லாஹ் அவருக்கு பத்து முறை என்ன செய்கிறான், அருள் புரிகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி நசாயில இடம்பெறக்கூடிய ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஓராவது செய்தி, மன் சல்லா அலைய சலாத்தன் வாஹிதத்தன், யார் என் மீது ஒரே ஒரு தடவை சலாவாத் சொல்கிறாரோ, சல்லல்லாஹு அலைஹி அஸ்ர சலவாத்தின், அல்லாஹ் அவர் மீது பத்து முறை அருள் புரிகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. வஹுத்தத் அன்ஹு அசுரு ஹதீஆத்தின், அவருடைய பத்து தீமைகள் அவரை விட்டும் நீக்கப்படுகிறது.
ருஃபிஅத் லஹு அஷுரு தரஜாத்தின், அவருக்கு பத்து நன்மைகள், பத்து தரஜா உயர்த்தப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது எல்லாம் நபியவர்கள் மீது ஸலவாத் சொல்வது தொடர்பாக வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்திகளாக இருக்கு. இவைகள் தான் நபியவர்கள் மீது ஸலவாத் சொல்லக்கூடிய செய்திகளில் ஆதாரப்பூர்வமான செய்திகள். இது இல்லாமல் இன்னும் ஏராளமான செய்திகள் நபி அவர்கள் மீது ஸலவாத் சொல்லுவதை வலியுறுத்தக்கூடியதாக வரக்கூடிய செய்திகள், இப்படி சொன்னால் இந்த நன்மை கிடைக்குன்னு வரக்கூடிய செய்திகள் எல்லாம் பலவீனமான செய்திகளாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது சம்பந்தமான கூடுதல் விவரங்கள், விளக்கங்கள் நம்முடைய online T N T J dot com என்ற இணையதளத்தில் நம்ம விவரமாக என்னென்ன காரணங்களால் பலவீனம் அப்படிங்கிறத நம்ம விவரமாக எழுதியிருக்கிறோம். அதில் வரக்கூடிய பலவீனமான செய்திகளை எல்லாம் பாருங்க. மன் சல்ல அலைய ஃபி யௌமில் ஜுமாஅத்தி, யார் ஜும்மாவுடைய தினத்தில் அல்ஃப மர்ரத்தின் ஆயிரம் தடவை என் மீது ஸலவாத் சொல்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் தன்னுடைய இருப்பிடத்தை பார்க்காம என்ன செய்ய மாட்டாரு, மூத்தா போக மாட்டாருன்னு ஒரு செய்தி வருது. மன் சல்ல அலைய ஃபி யௌமில் ஜுமாஅத்தி வ லைலத்தில் ஜுமாஅத்தி, ஜும்மாவுடைய நாள்ல பகல்லையும் இரவிலையும் யார் என் மீது ஸலவாத் சொல்கிறாரோ கதல்லாஹு லஹு மி அத்த ஹாஜத்தின், அல்லாஹ்வுடைய நூறு தேவைகளை நிறைவேற்றுவான். சபஈன மின் ஹவாயிஜில் ஆஹிரா, அதுல எழுபது வந்து மறுமை தொடர்பானதாக இருக்கும். வ சலாசீன மின் ஹவாஜி துன்யா, முப்பது வந்து உலக தேவையுடையதாக இருக்கும்னு வரக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி மன் சல்ல அலைய ஃபீ குல்லி யௌமி ஜுமாஅத்தின் அர்பஈன மர்ரத்தன், யார் என் மீது ஜும்மாவுடைய தினத்துல நாற்பது தடவை ஸலவாத் சொல்கிறார்களோ மஹல்லாஹு அன்ஹு துனூப அர்பஈன சனா, அவருடைய நாற்பது வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று வரக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி அஸ்ஸலாத்து அலைய நூறுன் அல சிராத்தி, யார் என் மீது ஸலவாத் சொல்கிறாரோ அவர் சிராத்துல் முஸ்தகீங்கிற அந்த மறுமையில் கடக்கக்கூடிய இந்த பாலத்துல அவருக்கு அது ஒளியா வந்து நிற்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லக்கூடியதாக சில செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி மன் சல்ல அலைய ஃபி கிதாபின், என் மீது யார் ஒரு தடவை ஸலவாத்தை எழுதுகிறாரோ லம் தசலில் மலாயிக்கத்து தஸ்தகுஃபிரு லஹு மாதாமஸ்மி ஃபி தாலிக்கல் கிதாபி, அந்த அவர் ஏட்டில் அந்த புத்தகத்துல எழுதினாரு அதுல என் பேர் இருக்கிற வரைக்கும் அவருக்காக வானவர்கள் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற கருத்துல இது மாதிரியான எண்ணற்ற செய்திகள் நபியவர்கள் சொன்னதாக நபியவர்கள் மீது ஸலவாத் சொல்வதனுடைய சிறப்புகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படியாக வரக்கூடிய பல செய்திகளும் பலவீனமான செய்திகளாக இருக்கிறது. மார்க் அடிப்படையில் நாம் ஒரு விஷயத்தை ஏற்று நம்பிக்கை கொண்டு அதை நாம் அமல்படுத்தணும்னா அதற்கு நமக்கு தெளிவான ஆதாரம் இருக்கணும். குர்ஆன்ல இருக்கணும், ஆதாரபூர்வமான நபிமொழிகள் இருக்கணும். அப்பதான் அதை நாம் ஏற்று செயல்படுத்த முடியும். அந்த வகையில் நபியவர்கள் மீது ஸலவாத் சொல்வது தொடர்பான ஆதாரபூர்வமான செய்திகள் நமக்கு இருக்கு. அதை ஏற்று அதை நம்பி அதன் வகையில் நாம் நடைமுறைப்படுத்துவது தான் நமக்கு சரியானது. அது இல்லாமல் இது போன்ற எண்ணற்ற பலவீனமான செய்திகள் இருக்கிறது. அவைகளை அறிந்து அது போன்ற செய்திகள் பரப்பப்படுவதை சமூக வலைதளங்களில் நாமும் அதை பரப்பிடுவதிலிருந்து தவிர்த்திருக்கணும். அது பலவீனம் என்று நமக்கு தெரியும் பொழுது அதை மற்றவங்களுக்கும் இது தவறான செய்தி, இதை பரப்பாதீங்க என்று எடுத்து சொல்லக்கூடிய நிலையிலும் நாம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் இதற்கான ஒரு கோரிக்கையாக வைத்து நிறைவு செய்து கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.